ஏ பௌஷி, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற? பையம்மா வேணாண்டி வேணாண்டி, சண்டை வேணாண்டி, கதவு உடைக்கிறியாம்மா? ஐயோயோ, ஏ ஓடுறா ஓடுறா, இங்கேருந்து ஓடுறா, ஓடிட்டான் அவன், ஓடிட்டான்ப்பா. இல்லடி, அவன் கதவு ஓட்ட வழியே அவனை கூப்பிட்டானாடி. அட பாவி பயலே, புள்ள தூங்குன புள்ள எழுப்பிட்டானே, வேணாண்டி. ஏடா என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இப்போ போய் அவனை தூங்குனவனை எழுப்பிட்டு வர? இங்க வா, உட்கார, இரு இரு. மண்டை கொழுப்பு உனக்கு ரொம்ப இருக்கு. பௌஷி கிவுஷி எல்லாம் பறந்துடும் வந்தான்னு வச்சுக்க. உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தெரியுதா? நசுக்கிடுவான். என்ன ஏற்கனவே நசுக்கி போட்ட மாதிரி தான் இருக்கும் உன் மூஞ்சி. என்ன டப்பாக்குள்ளே வச்சு நசுக்குனாங்களா? வந்தான்னு வச்சுக்க, எவ்வளோ திமிர் இருந்தால் ரூமுக்கு அடியில் போய் படுத்துட்டு நீ விரல விட்டு அவனை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்க. கதவை திறந்தான் பார்த்தியா? இன்னும் ஒரு நிமிஷம் நான் வரலன்னா திறந்துட்டு வந்து உன்னை பிடிச்சி பிச்சிருப்பான் அன்னைக்கு. இந்த எக்ஸஸ் பீஸ் எல்லாம் வந்திருக்கும், இந்த எக்ஸஸாக இருக்குல்ல, இதெல்லாம் இப்போ பறக்க விட்ருப்பான். ஒழுங்காக இருந்துக்க. என்ன ஏ உம்மனா கோட்டா மாதிரி இருந்துக்கிட்டு உனக்கு கொழுப்பு இருக்குது.